சமீபத்துல நடந்த கவினோட ஆணவ கொலை சம்பந்தமா இந்த பணங்காட்டு பண்ணி அதோட வன்மத்தை வாய் வழியா பேண்டு வச்சிருக்கு. இந்த ஜந்து அப்படி என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
அப்ப ஒருவேளை இந்த கவின்குமாரோட பெற்ற தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பையனை வேண்டாம், நமக்கு அவங்க குடும்பம் சரி வராது, ஏற்கனவே அவங்க குடும்பத்துல ஒத்து வர மாட்டேங்கிறாங்களா, நீ தான் நல்ல வேலையில இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனமுடிச்சு வச்சு தரோம்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கையை தடுத்திருந்தாங்க அப்படின்னா, அதே நேரத்துல அந்த காதல் அப்படிங்கிற அந்த மயக்கத்துல இருக்க வைத்து நம்மளோட குடும்ப சூழலை குறித்தெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு வளர்க்கணும். அந்த புரிதல்கள் அந்த பெண்களுக்கு வரும்போது அவங்க வந்து ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவனோ அல்ல வேற யாரோ வந்து ஒரு காதல் அப்படிங்கிற போர்வையில வரும்போது ஒரு புத்திசாலித்தனமா அதை அந்த பெண்கள் பெண் பிள்ளைகள் கையாளுவதற்கு ஏதுவான வகையில அந்த குடும்பத்தார் அந்த பெண்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி வளர்த்தாலே.
ஒரு இடத்துல கூட சுர்ஜித் பண்ணின கொலைய தப்புன்னு சொல்லல. கவினோட அப்பா அம்மா ஒழுங்கா சொல்லி வளர்த்திருந்தா இந்த கொலை நடந்திருக்காதுன்னு தான் பேசுறான். அது மட்டும் இல்ல, பெண் பிள்ளைய பெத்தவங்க அவங்களுக்கு சாதி சாக்கடைய ஊட்டி வளங்க, அப்பதான் இது போல தவறுகள் நடக்காது அப்படின்னு பேசியிருக்கு இந்த சாக்கடை. ஆனா இது பேசுறதை கேட்டு எனக்கு கோவமே வரல. ஏன்னா பண்ணி பீய திங்கும் போது நம்ம அதை பார்த்து எதுக்கு கோவப்படணும், அசிங்க தான் படணும்.